என் இதய தெய்வம் நீரே, எனது இறைவா ஆருயிரே.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். கடவுளுடைய ஆலயத்தை முதலாவது கட்டியவர் யாரு சொல்லுங்க? கடவுளுக்கு என்று ஆலயத்தை கட்டியவர் யாரு? எந்த ராஜா? சாலமோன் ராஜா. அப்போ கடவுளுக்கென்று ஆலயத்தை கட்ட தாவீது ஆசைப்படுகிறார். ஆனால் தாவீது ராஜாவால கட்ட முடியல. தாவீதின் குமாரனாகிய சாலமோன் ராஜா கடவுளுக்கென்று ஒரு ஆலயத்தை, ஒரு பலிபீடத்தை கடவுளுக்கென்று கட்டுகிறார். அப்போ அந்த ராஜா இடத்துல கடவுள் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும், நீ என்ன எதிர்பார்க்கிற, நீ கேளு, நான் உனக்கு தரேன், நீ எதை கேட்கிறாயோ அதையே பெற்றுக்கொள்ளுவாய். இயேசு ஆண்டவர் சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். வேதம் சொல்கிறது, இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு, கேளுங்க. கடவுள் சாலமோனிடத்துல கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு, அதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி கடவுள் சொல்கிறார். அப்படி சொல்லுகிற பொழுது சாலமோன் என்ன கேட்டிருப்பான்? சற்று யோசித்து பார்ப்போம். கடவுள் கேட்கிறாரு, சாலமோன் என்ன கேட்டிருப்பான்? இந்த ஜனங்களை ஆளுகை செய்யக்கூடிய ஞானமுள்ள சுத்த இருதயத்தை தாரும். இதை கேட்டோடனே கடவுளுக்கு ஒரே சந்தோஷமாச்சு. நீ வெள்ளி கேட்கல, பொன்னு கேட்கல, நீ எதை கேட்ட? ஞானமுள்ள சுத்த இருதயத்தை நீ கேட்ட என்று சொல்லி கடவுள் மகிழ்ச்சி அடைந்தார். சாலமோன் ராஜாவிற்கு கடவுள் ஞானமுள்ள சுத்த இருதயத்தை கொடுத்தார். இந்த நாளில கடவுள் உங்களை பார்த்து கேட்கிறாரு என்றால் நீங்கள் கேட்கிறதை கடவுள் கொடுக்கிறார். ஆனால் கேட்கிற பொழுது எதை கேட்கிறோம், எப்படி கேட்கிறோம் என்பது அவசியம். ஏதோ கேட்க வேண்டும் என்று சொல்லி நாம் தவறானதை நாம் கேட்கக்கூடாது. கடவுள் நாம் கேட்க போறோம் நன்மையானதை, தேவையானதை, வாழ்விற்கு உகந்ததை, கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் கேட்க வேண்டும் என்றால் வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது சங்கீதம் 4வது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர் உமது மன விருப்பத்தின்படியே உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
அப்போ சாலமோனை போல நாம் நல்லதை கடவுளிடத்தில் கேட்கிற பொழுது அவர் நமக்கு கொடுக்கிறார். கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு தருகிறார். நம்முடைய ஆலோசனைகள், நம்முடைய யோசனைகள் எல்லாவற்றையும் கடவுள் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. அந்த ஆண்டவரத்துல நாம் கேட்போம், அந்த ஆண்டவரத்துல நாம் பெற்றுக்கொள்வோம். இப்படியாக கடவுளிடத்தில் நன்மையானவற்றை கேட்டு நாம் பெற்றுக்கொண்டு கடவுளுடைய நாம மகிமைக்கென்று நாம் ஜீவிப்பதற்கு தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பின் பிதாவே, இந்த சந்தோஷமான நேரத்துக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் நன்மையானவற்றை நலமானதை நாங்கள் உம்மிடத்தில் கேட்டு உம்முடைய கரங்களிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ்வதற்கு நீதாமே எங்களுக்கு சுத்த இருதயத்தை தந்திரல வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் செய்கிற வேலைகளை உண்மையோடு உத்தமத்தோடு செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு அருள்பாவிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற படிப்பில் நல்ல ஞானத்தை தாரும், நல்ல அறிவை தாரும். நீதாமே எங்கள் எல்லாருக்கும் நல் வாழ்வை, ஆசீர்வாதமான எதிர்காலத்தை நீதாமே எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினால் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.